Welcome to Face Mask. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவியே காலியாக போகிற மாதிரி வந்து இப்போ முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சில பேர் பதில் சொல்கிறதுலே தெரியுது. ஸோ இப்போ செங்கோட்டையன் கிளம்பியிருக்காரு. தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சும்மா வந்து எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு. ஸோ நார்மலாக கொங்கு மண்டல சார்ந்தவர் தென் மாவட்டங்களில் நிர்வாகிட்ட பேசணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பேசும்போது எடப்பாடி அணியை பற்றி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா புகைச்சல் என்னென்ன இருக்கோ மனவேதனைகள்லாம் வந்து கொட்டி தீர்த்துருக்காங்க. செங்கோட்டையனுக்கு ஆச்சரியம், என்னப்பா எடப்பாடி மேலே இவ்வளோ அதிருப்தியான்ற மாதிரி. ஸோ இது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் வந்து வெளிப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக ஆதரவாளர்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. சி சசிகலாவோட தீவிர ஆதரவாளர் தான் செல்லூர் ராஜு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரிப்பார். ஸோ ஓபிஎஸ்ஸை பற்றி விமர்சிக்கிறது இதெல்லாம் சும்மா வந்து பார்த்திங்கன்னா வெளியே எடப்பாடி அணியில் இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி பண்ணுறாரு தவிர்த்து வேறு ஒன்றும் கிடையாது. ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்தனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து வந்து ஆதரவாக பேசிகிட்டு இருக்கார். We we Rajan Chellappa கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பின்வாங்க ஆரம்பிச்சிட்டா அந்த மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும் எம்ஜிஆர் மாதிரி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி. நம்மளுக்கு தெரியும் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அப்படியே எடப்பாடி உருவத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு we we Rajan செல்லப்பாலாம் கொஞ்சம் அப்படி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ செல்லூர் ராஜு நீங்கள் பேட்டி கொடுக்குறதே பார்த்துக்கலாம், எம்ஜிஆர் மாதிரி தான் விஜய். தன்னோட சொத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருந்திருக்கலாம். அதே மாதிரி வந்து இனியும் சினிமாவில் சம்பாதிச்சிருக்கலாம் நடிச்சிருந்தா. ஆனால் அவர் அதை பண்ணல, அரசியலுக்கு வர்றாரு. ஸோ அரசியல் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் வர்றாரு. அதாவது எம்ஜிஆர் மாதிரி விஜய்னு சொல்லியிருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லையான்ற இங்கே கேள்வி கேட்பீங்க. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு தாவுறாரான்ற மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ நடக்கிறத பார்த்தா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியோட பதவி தக்க வச்சுக்கிறதே சிக்கல்ன்ற மாதிரி போயிட்டுருக்கு. எல்லா மாஜிக்களும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திசையில் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் கொங்கு மண்டலம் சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணைக்கிறதுக்கான வேலைகள் நடத்திட்டு இருக்காங்க. பட் இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலப்பரிச்ச மாதிரி தான். இந்த தேர்தல் முடி தேர்தல் முடிஞ்சோன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியை அவர் பொதுச்செயலாளர் பதவியை தக்க வச்சுக்கிறதே சிக்கல்ன்றாங்க. ஏற்கனவே இந்த ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால தான் நாங்கள் இரட்டை இலை சின்னம் கொடுத்தோன்ற மாதிரி ஆர்டிஐ மூலமாக தேர்தல் கமிஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வெளியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.